திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவிற்கோலம் திருத்தல திருப்பதிகம், திருக்கூவம் திருத்தலம். இப்பதிகத்திற்குரிய பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌலை, தாளம் ஆதி. நன்ன உருவினார் ஊமையோடு ஒன்றி நின்றதோர் திருவினான் வளர்ச்சடை திங்கள் கங்கையான் வெறுவிவானவர் தோழ வெகுண்டு நோக்கிய செருவினான் உறைவிடம் திருவிற்கோலமே. செருவினார் உறைவிடம் திருவிற்கோலமே. ஏ சிற்றிடை உமையொரு பங்கன் அங்கையில் உற்றதோர் எரியினன் ஒரு சரத்தினால் வெற்றி கொள்ள உணர்கள் புறங்கள் வெந்தர செற்றவன் உறைவிடம் திருவிற்கோலமே. ஐயன் அதிசயன் அயன் விண்ணோர் தொழும் மையனி கண்டனார் வண்ணம் வண்ணவான் பையர வல்கூலால் பாகமாகவும் செய்யவல் உறைவிடம் திருவிற்கோலமே திருவிற்கோலமே. ஏ விதைத்தவன் முனிவருக்கு அறமுன் காலனை உதைத்தவன் உயிரிழந்து உருண்டு வீழ்த்தர புதைத்தவன் நேடு நகரு புறங்கள் மூன்றையும் சிதைத்தவன் உறைவிடம் திருவீர்கோலமே திருவீர்கோலமே. ஏ ஏ முந்தினான் மூவருள் முதல்வன் ஆயினான் கொந்துல மலர் பொழில் கூகம் மேவினான் அந்திவான் பிறையினான் அடியர் மேல்வினை சிந்துவான் உறைவிடம் திருவீர்கோலமே திருவீர்கோலமே. தொகுத்தவன் அருமறை அங்கம் ஆகமம் வகுத்தவன் வளர் பொழில் கூகம் மேவினான் மிகுத்தவன் மிகுத்தவர் புறங்கள் வெந்தர செகுத்தவன் உறைவிடம் திருவிற்கோலமே திருவிற்கோலமே. விரித்தவன் அருமறை விரிசடை வெள்ளம் தரித்தவன் தரியலர் புறங்கள் ஆசர எரித்தவன் இலங்கையர் கோன் இடர்பட சிரித்தவன் முறைவிடம் திருவிற்கோலமே திருவிற்கோலமே. திரிதரு புறம் எரி செய்த சேவகன் வரியற ஒடுமதி சடையில் வைத்தவன் அரியொடு பிரமணதாற்றலால் உரு தெரியல நுரைவிடம் திருவிற்கோலமே. சீர்மையில் சமனொடு சீவர கயர் நீர்மையில் உரைகள் கொள்ளாது நேசர்க்கு பார்மலி பெரும் செல்வம் பரிந்து நல்கிடும் சீர்மையினானிடம் திருவிற்கோலமே. கோடல் வெண்பிறையனை கூகம் மேவிய சேடன செழுமதில் திருவிற்கோலத்தை நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தனைய பாடவல்லார்களுக்கு இல்லையே பாவமே பாடல் வல்லார்களுக்கு இல்லை பாவமே. திருச்சிற்றம்பலம். தேவி திரிபுர சுந்தரி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி திருவிற்கோலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.